Hi friends, welcome to Gomu's Lifestyle. இந்த பனி நேரத்தில் நமக்கு தொண்டை வந்து கரகரான்னு கிச்சி கிச்சி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான டிப்ஸ் நான் இன்றைக்கி சொல்லியிருக்கிறேன். அதேமாதிரி இந்த பனிக்காலத்தில் வந்து குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி, வீசிங் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கும். இதுக்கான டிப்ஸ் நான் சொல்லியிருக்கிறேன். இது கூடவே இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்குள்ள உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். இதில் வந்து 1.5 கிளாஸ் வந்து பால் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் பால் அதிகமாக சேர்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்றாப்புல வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஒன்றா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு பால் வந்து நல்லா கொதிக்கணும். மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து பால் கொதிக்கணும். அதேமாதிரி இந்த மிளகுத்தூளும் நல்லா வந்து கொதித்து வரணும். கொதிக்கும் போதே நல்லா வந்து நம்ம வந்து கரண்டியை வச்சு இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பால் வந்து நல்லா கொதித்ததும் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பனி வந்து அதிகமாக இருக்குது. இந்த பனி நேரத்தில் குழந்தைங்களுக்கு சளி வந்து அடிக்கடி பிடிச்சிக்கும். அதேமாதிரி இருமலும் அதிகமாக இருக்கும். வீசிங் இருக்கிறவங்களுக்கும் இந்த பாலை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா வந்து சளி, வீசிங்கு, இருமல் இது எல்லாமே வந்து போயிடும். இதை வந்து நைட்டு தான் நம்ம வந்து கொடுக்கணும். இப்போ இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு இது கூடவே வந்து பனங்கற்கண்டு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா குழந்தைங்க வந்து இனிப்பாக குடிக்கணும்னு நினைப்பாங்க. அதை பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. வெள்ளை சுகரு மற்றது எதுவும் சேர்க்காண்டாம். பனங்கற்கண்டு வந்து இருமலுக்கு ரொம்பவே நல்லது. நான் பனங்கற்கண்டு தாங்க சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கலந்துட்டு இதை குடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து இருமல், சளி, வீசிங் எதுவுமே வந்து வராதுங்க. ரொம்ப நல்லது. இந்த பனி நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி. இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து கசூரி மேத்தி வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். வாங்கும்போது நல்லா வந்து மொறு மொறுன்னு இருந்தது. இந்த பனி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கசூரி மேத்தி வந்து நமுத்து போயிருச்சு. நான் கையில் வச்சு கசக்குனா அது வந்து கசங்கவே இல்லைங்க. அந்த அளவுக்கு நமுத்து போய் இருந்துச்சுது. இதை எப்படி நம்ம நல்லா மொறு மொறுன்னு கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் உங்ககிட்ட இப்போ கசக்கி காட்டுறேன் பாருங்கள். கசக்கவே முடியலை. பன்னீர் பட்டர் மசாலா, பட்டர் சிக்கன் இதெல்லாம் செய்யும்போது இந்த கசூரி மேத்தியை வந்து கையில் கசக்கிட்டு நம்ம சேர்ப்போம். குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். இதை வந்து கையில் கசக்கிட்டு தான் வந்து சேர்க்கணும். என்னால் வந்து இதை வந்து கையில் கசக்கவே முடியலைங்க. அந்த அளவுக்கு நமுத்து போய் இருக்குது. ஒரு கடாய் எடுத்திருக்கிறேன். இந்த கடாயில் நான் எடுத்து வச்சிருக்க கசூரி மேத்தி எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிறேன். கடாய் வந்து நல்லா சூடானதும் சேர்த்துக்கலாம். சூடானதும் சேர்த்துட்டு தீயை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து கரிஞ்சிராமல் வறுத்து எடுத்துக்கலாம். தீயை வந்து கூட்டி வைக்காதங்க. கூட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா கரிஞ்சிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துடலாம். கைவிடாமலே வறுத்துக்கிட்டுருங்க. ஏன்னா வந்து தீஞ்சிரும். அதனால் பார்த்து இதை வறுத்துக்கோங்க. கசூரி மேத்தி வந்து வெந்தயக்கீரோட இலை தான். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது.
மற்ற டிஷ்ஷிலெல்லாம் நம்ம சேர்க்கும்போது இதோட மணம் வந்து நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அந்த டிஷ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ இதை வந்து நான் வறுத்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடல. ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு காற்று போகாத பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நான் வந்து இதை வந்து வறுத்து எடுத்துட்டேன். ஒரு பிளேட்டில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா ஆறட்டும். நான் உங்கள்கிட்ட கசக்கியும் காட்டுறேன். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் கையில் எடுத்துகிட்டு கசக்குதேன். ஃபஸ்ட்டு கசக்கும் போது அதை வந்து கசக்கவே முடியலை, இலைய அந்த அளவுக்கு நமுத்து போய் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இந்த மாதிரி உங்களோட கசூரி மேத்தி வந்து நமுத்து போய் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வறுத்து வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. நமுக்கவே நமுக்காதுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மணம் வரும். வீடே பார்த்தீங்கன்னா நல்ல கம கமன்னு மணக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க மறக்காமல். அடுத்த டிப்பு, அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட வந்து நான் வந்து 2 துண்டு இஞ்சி எடுத்துருக்கிறேன். இந்த 2 துண்டு இஞ்சியும் இடிக்கல்ல சேர்த்து 1 2 வந்து தட்டிக்கலாம். நல்லா தட்டணும் தேவையில்லை, லைட்டாக வந்து நச்சு எடுத்துக்கிட்டாலே போதும். இந்த மாதிரி தட்டிட்டு இந்த தண்ணியில் வந்து இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து தண்ணி வந்து கொதிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நான் தட்டியிருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இந்த தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். இந்த பனி நேரத்தில் நம்மளோட தொண்டை பார்த்திங்கன்னா கரகரப்பாக இருக்கும். அதேமாதிரி கிச்சி கிச்சி பண்ணிக்கிட்டே இருக்குங்க. நமக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நம்மளோட அந்த எச்சி நீரை கூட நம்மளால் ஒழுங்க முடியாது, அந்த மாதிரிக்கு இருக்கும். இந்த வெந்நி வந்து இஞ்சி போட்டு இந்த மாதிரி நீங்கள் குடிக்கும்போது தொண்டை கரகரப்பு, கிச்சி கிச்சி இது எல்லாமே போயிடும். இதை வந்து ஆறுனதுக்கு அப்புறமும் குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா மணமாக இருக்கும். இந்த பனி நேரத்தில் இந்த மாதிரி குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லது. அடுத்த டிப்பு, நம்ம வந்து கடையில் வந்து காய் மற்ற பொருள் எல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி வந்து கவர் நிறையா கொடுப்பாங்க. இந்த கவரை வந்து நம்ம வீட்டில் நிறையா இருக்கும், அப்படியே தூக்கி போட்டிருப்போம். நம்ம வந்து இடத்த அடைச்சிக்கிட்டு கிச்சனில் பார்த்திங்கன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து எப்படி இதை மடித்து நீட்டாக வச்சுக்கலாம், இடத்த அடைக்காமல் எப்படி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கவரை வந்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வந்து நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்து மடித்து மடித்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு நான் செய்கிற மாதிரியே நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி மடித்து மடித்து கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு அந்த கீழே இருக்கிறத இந்த மாதிரி மடித்து இந்த பாக்கெட்டுக்குள்ளே இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சிங்க அப்படின்னா பாருங்கள், நமக்கு வந்து இடத்த அடைக்கவே அடைக்காது. ரொம்ப சிம்பிளாக வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து நிறைய இருக்கிற கவரை மடித்து வச்சு ஒரு பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம குப்பை இதுவாக போடுறதுக்கு நமக்கு வந்து தேவைப்படும். அதனால் இந்த மாதிரி வந்து மடித்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாகவும் மடிச்சுக்கலாம். அதே மாதிரி இடத்தையும் அடைக்காது. நானும் இந்த மாதிரி வந்து ஒரு பாக்ஸில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். நமக்கு வந்து டக்குன்னு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அசிங்கமாக மொத்தமாக வந்து அந்த கவரை தூக்கி போடும்போது நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி நீட்டாக வச்சுக்கோங்க. அடுத்த டிப்பு, ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு 8 crambe சேர்த்துக்கிறேன். 8 crambe சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து ஷாம்பு, அதாவது 2 சொட்டு தான் சேர்க்குறேன், நிறையெல்லாம் சேர்க்கலை, 2 சொட்டு மட்டும் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து இதை வந்து கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நல்லா வந்து சூடாகட்டும். நல்லா தண்ணி வந்து கொதித்ததுக்கப்புறம் ஆறுனது உடனே நம்ம வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் இதை வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். பாருங்கள், ஆறவும் செஞ்சிருச்சு. இப்போ நான் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நான் வந்து இதை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் எதுவும் இல்லை அப்படின்னா வாட்டர் பாட்டிலை வந்து நீங்கள் வந்து சின்ன சின்ன ஓட்டை போட்டுட்டு இந்த மாதிரி ஊற்றி நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ண வச்சுக்கோங்க. நம்ம வீட்டு கிச்சனில், டைனிங் டேபிளில், இந்த சாப்பிட்ற இடத்துலலாம் வந்து ஏதாச்சும் கொட்டுனா கூட வந்து ஈ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை நமக்கு பார்க்குறதுக்கே அருவருப்பாக இருக்கும். நம்மளோட சாப்பாட்டிலலாம் அது போய் உட்கார்ந்துருக்கும். அப்படி ஈ அதிகமாக வந்து மேயுது அப்படின்னா வந்து இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு துணி வச்சு நீங்கள் தொடச்சிட்டீங்க அப்படின்னு ஈயோட தொல்லை வந்து இருக்கவே இருக்காதுங்க. எங்கெல்லாம் வந்து ஈ இருக்குதோ அந்த இடத்துல இந்த தண்ணியை தெளிச்சிருங்க. உங்களுக்கு வந்து ஈ வந்து வரவே வராது. இந்த கிராம்போட வாடைக்கும் இந்த ஷாம்போட மணத்துக்கும் வந்து ஈ வந்து கிட்டவே வராது. அதே மாதிரி நம்மளோட ட்ரெஸ்ஸிங் டேபிள், பீரோ கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடி, இதுலேயுமே வந்து இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு நீங்கள் தொடச்சி விட்டீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஷாம்பு சேர்த்துருக்கிறதுனால நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். கண்ணாடி பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். உங்கள் வீட்டு கண்ணாடியும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.